கேளுங்க. அது ரெண்டு மூணு பேர் இருந்தால் போதும், அதுக்கு மற்றவெல்லாம் உட்காருங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய. முகப்பு உரையை முன்னவர் ஆனந்த பத்மநாபன் திருப்பார் கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் நிகழ்த்த விஸ்வ சிவ விஸ்வ சிவசபையின் ஆசான் ஞான பெருமான் பேராசான் அகத்திய பெருமான் பேருரையாற்றி பிரபஞ்ச மகாசபையின் நிலை குறித்தெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக பல கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு சிவமகா வாலைச்சித்தர் ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு, நீங்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் கேட்ட பிறகு என்னுடைய உடம்பெல்லாம் அதிர்வாகி கண்ணெல்லாம் நீர் கோர்த்துருச்சு ஐயா. உங்களுக்காக நாங்கள் உங்கள் கூட இணைஞ்சி இன்னும் வேகமாக பணி செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு வந்துருச்சு. பிரபஞ்ச மகா சபைக்கு கோவை கொங்கு தேசத்தில் பிரபஞ்ச மகாசபைக்கு இன்னி அதிவேகமாக பணி செய்யணும். அச்சிடப்பட்ட காகிதங்களை நம்ம பிரபஞ்ச சபையினுடைய நிலையெல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா ஆலயத்திலையும் எடுத்து சென்று நானே கூட சென்று விநியோகம் பண்ணி இறைவனுடைய நிலையவும் பிரபஞ்ச மகாசபையினுடைய நிலையெல்லாம் விளக்கமாக என்னை வேகமாக பயணம் பண்ணணும்னு முடிவு செஞ்சுருக்கேன் முடிவு செஞ்சேன் உங்கள் உரையிலிருந்து. நீங்கள் இவ்வளோ வேகமாக இருக்கும்போது நீங்கள் படைத்த இந்த உயிர் உடலை வச்சு நாங்கள் பிரயோசனமில்லாமல் வாழ்கிறது பிரயோசனம் இல்லை. இதனால் இனிமேல் பிரபஞ்ச சபைக்கு கோவை மாவட்டத்திலேருந்து இன்னி சிவமகா வாலைச்சித்தரையா கூடயே வந்து இங்கே வந்து என்னுடைய வாழ்நாள் வரைக்கும் பணி செய்யணும் பணி செய்யணும். அதுக்கும் நீங்கள் தான் அனுமதி கொடுக்கணும். கோவை மாவட்டத்தில் இப்போ என்னால் இருக்கவே முடியலைன்னு வைங்க. அதனால் நான் வேகமாக இந்த வயசு இருக்கும்போதே இந்த பணியை செஞ்சு இந்த உடலை உயிரையும் பிரபஞ்ச சபையிலே ஒப்படைச்சிட்டு உங்ககிட்டயே சரணாகதி அடையிறேங்க ஐயான்னு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த உயிர்கள் மேலே நீங்கள் இவ்வளோ பற்றோடு இருக்கிறதுக்காக இறை பரம்பொருள்களுக்கு எல்லா கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேங்க ஐயா. இதை தவிர எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
அகத்தீசாய நம.
சாய நமக.
சிவம் கொடுத்த நற்கொடை, இறை கொடுத்த பிரபஞ்ச கொடை, அக்கொடை சபை கொடையாய் சிறந்து நிற்க, சபையை கொடையாய் கொண்டவனை நீ இணைந்து நிற்க, அவ்வாறு இணைந்து நிற்கும் அற்புதமான சரண் நிலை தத்துவத்தினை உலகோர்க்கு நீர் பறைசாற்றி நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அருள்மறை இறைவேதம், அருளை மறையாய் கொண்ட இறையின் வேதம்தனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு சித்தனோடு நீ இணைந்து அற்புதமாய் பணியாற்ற அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். ஆங்காங்கு செல்லும் தலங்களிலெல்லாம், யாம் தடம் பதித்த தலங்களிலெல்லாம் அகத்தியன் சுவடுபடுகின்றவாறு இன்றும் எத்துணை யுகங்கள் மாறிய பொழுதும் அத்தலங்கள் எல்லாம் அருளாற்றல் பெற்ற தலங்களாக விளங்குவது போல் பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடர்கள் வலம் வரும் தலங்கள் எல்லாம் இனி அருள்மகா பிரபஞ்ச சித்த தலங்களாக விளங்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தை ஆசானாக, சிவத்தின் ஆற்றல் தனை திருமுருகனை ஆசானாக ஏற்று நின்று யாம் கொண்ட கோலம் யாம் சென்ற தலங்கள் எல்லாம் உயர்ந்து நிற்பது போல் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலையும் தன்னகம் கொண்ட சிவமகா வாலை சித்த சபையினுடைய ஆசானை ஆசானாய் கொண்டவன் சென்ற தலங்கள் எல்லாம் இனி உயர்ந்து நிற்கும் என்ற அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேர் பெற்ற சபையே இச்சபை என்று உரைப்போம் அகத்தியன். யாம் உரைத்தோமே சரணாகதி. அவ்வார்த்தை இதனை உச்சரித்து பாருங்கள், உச்சரித்துக் கொண்டே இருங்கள். உச்சரிக்க உச்சரிக்க சரணாகதி என்னும் வார்த்தைக்கு பல்வேறு அர்த்தங்கள் காணலாம் சூட்சமமாய். கதி எங்குமல்ல, சரணடையும் இடமே எம் கதி என்று கொள்வது சரணாகதி என்று உரைப்போம் அகத்தியன். எங்கு யாம் தஞ்சமடைகின்றோமோ அங்குதான் எம் கதி என்கின்ற நிலையோடு ஒருவன் வலம் வருவது உண்மையான சரணாகதி. இன்னும் யோசித்து யோசித்து பாருங்கள், சரணாகதியின் தத்துவம் புரியும் என்று உரைப்போம் அகத்தியன்.
அவ்வாறு செல்லும் ஆலயங்கள் எல்லாம், தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்றச் செல்கின்ற தலங்கள் எல்லாம் அற்புதமாக அகத்திய சபையின் ஆசான் சொல் கேட்டு அவன் கூறும் வார்த்தைகளை, அவன் கூறும் ஆதி கைலாய சிவையிறை சூட்சம நூலிலிருந்து வருகின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைகளை அச்சிட்டு எவரையும் தன் பக்கம் எவரையும் தன் பக்கம் இழுப்பதற்குரிய முழு முயற்சியில் ஈடுபடாது ஆன்ம ரீதியாக ஆன்மீக ரீதியாக இறை தொடர்பு உள்ளவனோடு தொடர்பு கொண்டு அவனிடம் சபை பற்றி உரைக்கே என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். எவரையும் எவரையும் ஞான நிலை நோக்கி வருக என்று எவராலும் எவராலும் கட்டாயப்படுத்தி இழுக்க முடியாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் கர்மவினை அகல்கின்ற பொழுது இவ்வரிச்சுவடி காட்டுகின்ற அற்புதமான தொகைய தமிழின் சொல் நிலை கேட்டு நீர் தன் கரமதில் வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவையிறை சூட்சம நூலின் நாடி நிலை கண்டு ஒருவன் நிச்சயம் சபை நாடி வருவான் என்று உரைப்போம் அகத்தியன். அவ்வாறு உரைக்கும் சொல்லே அங்கு அச்சிடப்படும், அச்சிடப்படும் சொல்லே பிரபஞ்ச சொல் என்று அகத்தியன் உரைப்போம். அவ்வாறு அந்நிலைக்கும் அகத்தியன் யாம் அனுமதி கொடுத்து இறை சபை ஆசான் கூறும் காலங்களிலிருந்து அத்தகைய பணிதனை துவங்குவதற்கும் அகத்தியன் ஆசி வழங்கி ஆற்றலாக சிவ இறை சற்சங்க நிகழ்வுகளை உமது தளங்களில் உமது தளங்களில் நடத்தி நின்று இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய சூட்சம நூலினுடைய ஆற்றல் தனை கண்டோர் காண்போர் இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் கண்டு அதன் வழி வருவோர்களை எல்லாம் உள்ளுக்குள் இணைத்து நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
அற்புதமாய் இகலோகத்தில் வேறு கதியில்லை. அகத்தியன் உரைத்த உரை கேட்டு, பரந்தாமன் உரைத்த உரை கேட்டு இன்னும் என்னுடைய இத்தகைய பணியை உத்வேகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அந்நிலை அந்நிலை உயர்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் உம்முடைய வயது வயோதிக நிலைகளுக்கு ஏற்றவாறு உம்மால் இயல்பு நிலையாய் இயலுகின்ற பணிகளை ஆற்றுகின்ற பொழுது, முழுமூச்சாய் உம்மால் இயல்கின்ற பணிகளை ஆற்றுகின்ற பொழுது அதுவே உயர் பணி என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
எவரும் எவரையும் வருத்தி உள்ளுக்குள் வருத்தி ஆற்றுகின்ற பணிதனுக்கு அகத்தியன் யாம் அனுமதி நல்க மாட்டோம். அவனுக்குள் இருக்கும் இயல்பான உடல் ரீதியான தன்னுடைய திருவாய் மூலம் ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக உரைக்கும் வார்த்தை, ஒருவனிடம் உரைக்கும் வார்த்தை இருக்கின்றதை அதுவே இறைமகா பணி என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு நற்பணி பொற்பணி பொன்னம்பல மகா அகத்திய சபை பணிதனை நடத்துகின்ற அந்நிலை உயர் நிலை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக இறை மகா சபையின் சீடனாய் வலம் வரும் பாக்கியம் பெற்றவன், இறை சபை ஆசானின் சீடனாய் வலம் வரும் பாக்கியம் பெற்றவன், நற்சபையிலிருந்து ஒரு அடி எடுத்து வைக்கும் அத்தகைய அடிபிரளா நிலை எவ்வடியும் மாற்று நிலையில்லாது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இறை சபை காட்டும் அடி என்று அகத்தியன் உரைத்து அவன் அடிதனை பின்பற்றுவோன் இறையடியை பின்பற்றும் நிலை என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. வேற என்ன கேட்க போறீங்க? கேட்க போறீங்களா? வேற என்ன கேளுங்க.